வணக்கம் விஎன் ஃபேமிலி. இது எங்கள் ஊரில் நடந்த pongal கோலப் போட்டி கோலங்கள் தான். அந்த வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கேன் நான். அந்த kolam வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நாற்பத்தி மூணு kolam இருந்தது. கடைசி kolam நான் தான் வரைஞ்சேன், நாற்பத்தி மூணாம் நம்பர். என்னோடய kolam வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கோலமெல்லாம் எப்படி இருக்குது எங்கள் ஊரில் போட்டது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கொஞ்சம் தர கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அதனால வந்து கலர்ஸ் கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுக்கல, அவ்வளோதான். பின்னாடி வந்து பாட்டு வரும் உங்களுக்கு. பாட்டு வந்ததுனால நான் அப்படியே வந்து இதோட நிப்பாட்டிட்டேன். இந்த kolam தான் வந்து முதல் பரிசு கிடைத்தது.